Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது rasi palangal, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான rasi palangalஐ இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனை ஆல் பட்டனை எல்லாரும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. எல்லாருமே வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் சுட சுட உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் ஆடி அமாவாசை தினம் நண்பர்களே. தந்தை இல்லாதவர்கள் அவர்களது தந்தைக்கு தர்ப்பணம் செய்யறதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம் தான் நண்பர்களே. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல பத்து கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் பதினோராம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரியன் சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாகவும் ஏழாம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதன் காரணமாகவும் மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக தன்னம்பிக்கை பெருகக்கூடிய வகையில நீங்க உங்களது காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். சந்தோஷமான முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. அதிலும் வியாபாரத்துல புதிதாக நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல வந்து தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அவசியமான ஒரு டூலாக கருதப்படுதுங்க. அந்த மாதிரியான ஒரு டூல் காரணமாக தான் இன்னைக்கு உங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப பிரகாசமாக மாறும். ஸோ தன்னம்பிக்கையை காரணம் கூட நீங்க கைவிடக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துகிற நண்பர்களே. நண்பர்கள் கூட நீங்க இன்னைக்கு மனம் விட்டு பேசி சிரித்து மகிழக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே நண்பர்கள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் தான் உங்களுடைய மிகச்சிறந்த ஆசான் நண்பர்களே. உங்களுடைய அனுபவமிக்க அந்த விஷயங்களை வந்து உங்களோட அனுபவ அனுபவங்களை வந்து நீங்க கண்டிப்பாக சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்காக நிறைய காரியங்கள் நீங்கள் வந்து முயற்சிகளை மேற்கொள்ளணும். அப்பதான் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைத்து ஒரு பக்குவமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். எனவே இன்றைய தினம் அந்த மாதிரியான அனுபவங்களை நீங்கள் சேகரிக்க முயற்சிகள் செய்ய வேண்டிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இந்த தினம் நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மாறுபட்ட நிறைய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்றைய தினம் உங்களது உழைப்பு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு கெத்து கூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே உங்களது உழைப்பை, உங்களது முயற்சிகளை தயங்காமல் நீங்கள் போடுங்கள். ஏற்கனவே தடைபட்டிருந்த காரியங்களில் கூட நீங்கள் இன்றைய தினம் இன்னொரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. சும்மாவே இருக்கிறத விட ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலகத்துல சில புதிய நுணுக்கங்களை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. பணி நிமித்தமான சில நுணுக்கங்களை நீங்கள் கண்டறிந்து கொண்டு அலுவலக பணிகளை மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு நண்பர்களே. கெத்தான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் விலகி இருக்கிறவங்க இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பிரிந்தவர்கள் கூறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. மனசுல வந்து நிம்மதி பெருகும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு நீங்கள் தேவையான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு அவருடைய வீட்டின் சூழ்நிலைகள் சரியா இல்லாதனால அவர் கொஞ்சம் கோபமா இருக்கலாம். ஸோ உங்க காதலருக்கு கூட இன்னைக்கு உட்கார்ந்து பேசி அவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் அமைதிப்படுத்தும் முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கை அதிகரித்துக் கொண்டால் அது உங்களது செயல்பாடுகளை பிரதிபலித்தால் உங்களுக்கு வேற லெவல் ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். எதிர்பாலின மக்களுடைய உதவிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக வியாபாரம் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. அல்லது அலுவலக பணிகள் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை பெற்று தருவதாக அமையும். இன்றைய தினம் வியாபாரத்துல நிதி நன்மை பெறணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க மற்றவங்களை ஈஸியாக கவரக்கூடிய வகையில் தோற்றப்பொழிவு மேம்படும் நண்பர்களே. கஷ்டப்படாம மற்றவங்களை கவனத்தை நீங்க ஈஸியாக ஈர்த்துக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கிரியேட்டிவான நல்ல வேலைகளை நீங்க ஈடுபாடு காட்டுவதற்கு உகந்த நேரம். ஸோ கிரியேட்டிவான விஷயங்கள் நீங்க வந்து கைதேர்ந்ததாக இருந்தீங்கன்னா அதில் இன்னைக்கு நீங்க ஈடுபட்டு அதிகமான வெற்றிகளையும் மனமகிழ்ச்சியையும் பாராட்டுகளையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய மனம் கவர்ந்த உங்களது காதலரானவர் உங்களது அன்பை பார்த்து உற்சாகமாகி உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்க நண்பர்களே. இன்றைய தினம் இன்றைய தினம் திருமண வாழ்க்கையும் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய ஆஃபீஸ் ஒர்க்குனால, ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்னால உங்களுக்கு சமீப காலமாக சில திருமண வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம் நண்பர்களே. அலுவலக பணிகள் சூழ்நிலைகள் காரணமாக உங்க வீட்டில் வந்து கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாத்தையுமே நீக்கி உங்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக மாறும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வேலை தேடும் இளைஞர்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக வேலைவாய்ப்பிற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் இருக்கு நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உழைப்புக்கேற்ப நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உண்டு. நுணுக்கமான சில விஷயங்களை அலுவலக பணியில் தெரிஞ்சுக்குவீங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி மாறுபட்ட அனுபவங்கள் மூலமாக உங்களுக்கு பக்குவம், மெச்சூரிட்டி கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் பெறக்கூடிய பெரிய யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் வந்து சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு என்ன வாய்ப்புகள் வேணுமோ எல்லாமே கிடைக்குங்க. அதுவும் வியாபாரிகளுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அது இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மனம் விட்டு ஜாலியாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உருவாகும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நண்பர்கள் கூட உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்கு, மகிழ்ச்சிகள் பெருகும். வியாபாரத்துல புதிய புதிய அனுபவங்கள், புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், வாய்ப்புகள் நிறைந்த நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள் உங்க நண்பர்கள் உறவினர்கள் கூட இருந்தால் அது எல்லாமே மாறும். பிரிந்தவர்கள் கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களை விட்டு விலகி இருந்தவர்கள் எல்லாம் உங்களை விரும்பி வந்து இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை எதிர்நோக்கி காத்திருப்பாங்க. ஸோ நீங்க ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா போதும், அவங்க உங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி பிரிந்தவர்கள், மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கி உங்க கூட வந்து இணையக்கூடிய ஒரு நாளுங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கெத்து காணப்படும். உழைப்புக்கேற்ப நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உறவுகள், பெரும்பாலான உறவுகள் வந்து மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அனுபவங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மாறுபட்ட விஷயங்களை ட்ரை பண்ணுங்க, மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மெச்சூரிட்டி கிடைக்கும் நண்பர்களே. மனசுல தன்னம்பிக்கை கட்டாயமான ஒரு தேவை. அதை நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சில நுணுக்கங்கள், சில டெக்னிக்கான விஷயங்கள் எல்லாம் நீங்க அலுவலக பணிகளை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். பக்குவமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.